பட்டணம் காயல்பட்டணம் போல வைகுண்ட பட்டணம் வரும், அமைக்க வேண்டும், நான் அமைத்து தருவேன். ஒரு முதலமைச்சர் என்ன பார்த்து சொன்னார். ஆனால் சூழல், அவருடைய காலம் இதெல்லாம் மாற்றம். அவரு சொல்லுகிற சொல்லும் அது வெல்லுகிற சொல்லாக என் கையிலே இருக்கிறது. அது வெல்லக்கூடிய காலம் இருக்கிறது. அதுபோல் திருவனந்தபுரத்தில் விலங்கிலிட்டு ஐயா வச்சார். அந்த பகுதியிலே மணக்காடு பகுதியிலே ஒரு இடத்தை வாங்கி பத்து சென்ட் திருவனந்தபுரம் கார்பரேஷன் ஏரியாவில் வாங்குவது சாதாரண விஷயம். நான் ஒரு பண்டாரம் பரதேசி நான் போய் வாங்கிவிட்டேன். வாங்கி இந்த அங்கே ஒரு பதி, சிங்காரத்தோப்பு பதி என்று அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் பாத யாத்திரை போகிறோம். அந்த பாத யாத்திரையில் தெரிஞ்ச எல்லாரும் வரணும். அஞ்சு ரெண்டு வரை கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதினா அந்த பாத யாத்திரை ஆறு நாள், ஆறு நாள் தங்குவது வசதி எல்லாம் செய்கிறோம். அப்போ அந்த பாத யாத்திரை ஐயா ரெண்டு வருஷம் வந்திருக்காங்க. இந்த வருஷம் சங்கம் முழங்கி அவங்க தான் தொடக்கி வச்சாங்க. அமைச்சர் வந்திருந்தார். எல்லாரும் இருந்து அந்த பாத யாத்திரை சென்றது. எனவே நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, இந்த வெள்ளத்தினாலே எந்த அழிவு. சரி, இங்கெல்லாம் சொல்லியாச்சு. டெல்லி தப்புமா? அயோத்தியா பட்டணம் தான் அழியுதப்பா என் மகனே, என்ன செய்யட்டும்? அணை ஆயிரம் கட்டட்டும், அழிய போவது அயோத்தி. ஏன் இதை சொன்னார் சொல்லுங்க? ராமன் வாழ்ந்தார். ஆனால் அந்த ராமனை யாரோ ஒரு இனத்துக்கு ஒரு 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 கூட்டம் தனக்காகிற இல்லை, எல்லாருக்கும் பொதுவான ராமன். ராவணனை பார்த்து நான் இன்று போய் நாளை வா என்ற கருணை வள்ளல் ராமன். சாதாரண ஒரு குடிசையில வாழ்ந்த ஒரு ஏழை அவனுடைய நாட்டு பிரஜை கேட்டான் என்பது சீதையை காட்டுக்கு அனுப்பினவன் ராமன். நீதிமான். ராமராஜ்யம் என்பது அதுதான். கடையினுக்கும் கடைந்தேறன், கடையினுக்கும் நீதி, நீதி சமநீதி. எனவே அப்படிப்பட்ட அந்த ராமனை யாரோ ஒரு சிலர் கையகப்படுத்துகிறார்கள். நீங்க சபரி கொடுத்த கனியை சாப்பிட்டான், வேடனை அணைத்து கொண்டான், அனுமனை குரங்கை அணைத்து கொண்டவன் ராமன். ஆனா இன்னைக்கு ராமனுக்கு கோயில் கட்டுகிறார்களே, அங்கே சிலை வைத்திருக்கிற ராமனை நானோ நீங்களோ இல்லை பாலை முருகனோ இல்லை யாராவது தொட முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
அப்ப நாமெல்லாம் என்ன, அந்த வேடனை விடு, அந்த காடனை விடு, அந்த குரங்கை விடு, நாம் குறைந்தவர்களா? ஏன் இந்த நிலைமை? இது வர்ணாசிர தர்மம், மனு தர்மம் என்று சொல்லக்கூடிய அதர்ம கோட்பாடு அரசாட்சி செய்கிற காரணத்தினாலே தான். நீங்க நிறைய சொல்லியிருக்காரு. செங்கோல்னா என்னது? நம்ம டெல்லியில போய் வச்சிருக்காரு செங்கோல். இங்கிருந்து அந்த பண்டாரம் பிரதேசி போய் கொண்டு வச்சாங்களா, அதான் செங்கோல். செங்கோல் இங்கிருந்து வாங்கி கொண்டு போக வேண்டும். இங்க கொடுங்க, வா வல்லவனுக்கு புல்லு ஆயுதம், புல்லு இது, இதுதான் வருங்கால செங்கோல் இல்லையா? வெற்றியாய் ஒரு சங்கடு தூதி பிரம்பை காட்டியதும் கடல் விலகும் என்று சொல்லி இருக்கிறார் ஐயா. எனவே ஒரு செங்கோல் சாமிதோப்பிலிருந்து வாங்கி கொண்டு வைத்திருந்தால் அங்க பாராளுமன்றம் ஒழுங்கா நடக்கும். இல்லை அந்த அந்த பழ பழைய கோல், யாரோ சொன்ன கோல், தமிழனுக்கு எதிரான கோல் இல்லையா?
களப்பிரர் காலத்திலேயே சோழ மண்டலத்திலே தமிழருக்கு எதிரான சமஸ்கிருதம், வடமொழி, ஆரியம், அந்நியம் குடிபுகுந்து போனது. ஏன் தமிழ் நீங்க தோன்றுங்க, இந்தியா பூரா தோன்றுகிறா, எங்க தோன்றினாலும் தமிழ் எழுத்தால வருது. எங்கேயாவது ஒரு வடமொழி எழுத்து வருதா? எங்கேயாவது சமஸ்கிருதம் எழுத்து இருக்கா? அப்ப சமஸ்கிருதம் அன்னைக்கு இல்லை. இல்லாத சமஸ்கிருதத்தை பொல்லாத ஆரியர்கள் கொண்டு புகுத்தி நமக்கு மேல் போல. ஊர்களில் கோயிலுக்கு வரமாட்டான், கோயில் இருக்கிற தெருக்கு போகக்கூடாது, இடுப்புல குடம் எடுக்கக்கூடாது, தோடுல போடக்கூடாதுன்னா எங்களுக்கு சட்டம் இருந்தது. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள்லாம் கொஞ்சம் நாலு காசு சேர்ந்த உடனே கூப்பிட்டு வச்சு அவன் அவனை கூப்பிட்டு நடு வீட்டில் வச்சு மந்திரம் போட்டு, இல்லையா தந்திரம், அது மந்திரமா தந்திரம் இல்லையா, தந்திரம் தானே. நீங்க யோசிச்சு, சித்தர்கள் யாராவது ஏற்றிருக்கிறார்களா? என்ன அவன் வடமொழி மட்டும்தான் முருகனுக்கு தெரியுமா? சிவகாசியில் இருக்கிற சிவபெருமானுக்கு தமிழ் தெரியாதா? தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. சிவன் தென்னாட்டு இமயமலை நம்ம நாங்கெல்லாம் இருக்கிற கன்னியாகுமரிக்கு தெற்கே ஒரு பெரிய பகு நிலப்பகுதி இருந்தது. மீன்கொடிக்கு கீழே பாண்டிய அரசர்கள் ஆண்டார்கள். இரண்டு தமிழ்ச்சங்கம் அங்கு இருந்தது. யாராவது மறக்க முடியுமா? அந்த கடல் கொண்ட பொழுது இரண்டு தமிழ்ச்சங்கம் போன பொழுது மதுரை தமிழ்ச்சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துக்கு பிறகுதான் இமயமே வந்தது. தெற்கே குமரி தாழ்ந்த போது இமயம் வந்தது. அப்போ இமயம் மூத்ததா குமரி மூத்ததா என்றால் குமரி தான் மூத்தது. அங்குதான் தமிழ், அங்குதான் இறையருள், அங்குதான் சிவன் என்று ஒன்றெல்லாம் வந்தது. எனவே இந்த வரலாறு மீண்டெழுத வேண்டிய ஒரு காலத்திலே நாம் இருக்கிறோம். எனவே நான் தெளிவாக சொல்லுகிறேன், வஞ்சவர்கள் ஆண்ட பதியதுதான் அழியுதப்பா, அஞ்சு வீடு அழியுதப்பா, இல்லை அஸ்தினாபுரம் அழியுதப்பா. நீங்கள் டெல்லியை தண்ணி அழிக்க போகுதுங்க. நீங்க திருச்செந்தூரை கடல் அழிக்கிறதால டெல்லியை தண்ணீர் அழிக்கிறது ஐயா எழுதி வச்சிருக்காரு. ஐயா எழுதுதான் தலையெழுத்து, இதை மாற்ற முடியாது. யார் வந்தாலும் கேளுங்க, நான் ஹில் இருக்கிறது, அதை எடுத்து சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன், நிரூபித்து தருகிறேன். கல்லில் எழுதி வச்சுக்கிடுங்க, டைரியில் எழுதக்கூடாது, கல்லில் எழுதுங்க. எத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த டேட்டு வச்சு நம்முடைய ஐயாவுடைய மக்கள் மத்தியிலே, நம்முடைய பாலமுருகன் ஐயா மத்தியிலே அது சொல்லப்பட்டது என்பது வர வேண்டும். எனவே நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, சிவகாசியிலே இருக்க நீங்க ஒன்றா இருக்கணும் இல்லையா? இங்க நிறைய தாங்க சின்ன சின்ன இருக்கு. ஒருவருக்கு எனக்கு நம்ம போன்றதுக்குரிய ஐயா அவரு கூட என்ன நாராயணன் வழிகாட்டி ஓடி வந்தால் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். எத்தனை பேரும் இருக்காங்க, ஒரு நாள் கொஞ்ச நேரம் வந்து பண்ணாம எனக்கு வேலை இருக்குன்னு போயிடுவான். அவர் நாங்கள் வருகிற பொழுதெல்லாம் வந்து வழிகாட்டி, இல்லைன்னா இவ்வளோ இருந்து நாங்கள் வர முடியாது இல்லையா? அவருக்கு என்ன சம்பளம் வாங்கியிருக்கோம், அது ஐயாவுடைய பேரருள். அதுபோல எல்லாரும் ஐயா அதுபோல பெரிய தொழிலதிபர் ஐயா, நான் வேல்முருகன் ஐயா கூப்பிட்டுருக்கேன், இதை செய்திருக்கேன். நம்ம பாலமுருக ஐயா கூப்பிட்டுருக்க வருவாங்க, இவங்க தான் செய்யணும் ஆர்வம். அப்போ அவங்களெல்லாம் கலந்து நமக்கு இதுக்கெல்லாம் மேலாக ஒரு பெரிய தூண் கிடைத்திருக்கிறது, ஒரு அரண் கிடைத்திருக்குது போஸ் ஐயா அவர்கள் இல்லையா? எல்லா நிகழ்ச்சிக்கும் போய் கூப்பிடுங்க, அவர் ஊர்ல இருந்தா வரணும். நீங்க எந்த திருவிழா எடுத்தாலும் முதல் பத்திரிகை கொண்டு வந்து சிவகாசியில். அதுபோல ஒரு செய்தியை நாளை சொல்ல, நாளை இன்றைக்கே அவங்க கூப்பிட்டாங்க. நாளை காலையில் அவங்க இடத்த நான் பார்க்குறேன். அங்கே ஐயாவுக்கு ஒரு வழிபாடு தலமும் ஒரு கோசாலையும் இல்லையா? அந்த கோசாலையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு கோயில் வேண்டாமா? கோன் இல்லாமல் கோசாலையா? கோன் வைகுண்ட கோன் இங்கே குடியிருக்க வேண்டும் என்று கேட்டேன். அங்கே ஒரு கண்ணாடி வழிபாட்டை ஆரம்பித்து அதை அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. அது அவர்களுடைய ஏற்பாடு நடக்கணும், அது சிறப்பு செய்யணும். அப்படியெல்லாம் வருகிற பொழுது சிவகாசிக்கு சிறப்பு, ஐயாவுக்கு சிறப்பு தானே. நீங்கள் ஐயாவுக்கு சிறப்பு டெல்லி பேசுங்க, நாளை டெல்லி கேட்கும், எப்படி வெள்ளம் டெல்லிக்கு வருதாம, திருச்செந்தூர் வந்து கனெக்ஷன் கொடுத்து டெல்லிக்கு ட்ரெயின் வரணும்னு தண்ணி வருதாம. அடிகளார் சொன்னாரா சரியா தப்பா கேளுங்க, நான் சரியா தப்பா நிரூபித்தேன். எனவே ஐயாவுடைய மக்கள் ஒன்றுக்கும் அலைய வேண்டாம். முகர நாதனாலை கண்ணுக்கு பாலு போல, கன்றுக்கு பாலு போல, கண்ணுக்கு புருவம் போல என்றுக்கும் அக்காவுங்கள் நிமிர்ந்தார். ஐயா எங்கேயோ போல நம்மளோட தான் இருக்கிறார் என்று நம்மோடு இருந்து நம்மை காத்துக் கொள்வார். அதான் ஒரு என்ன சொன்ன? என்னங்க சொல்லுங்க, என்ன ஐயா உண்டு சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க நீங்க பாருங்க, ஐயா துணை நம்ம சொல்லுவோம் தலையெழுத்து. அது போல முருகன் துணை, சிவன் துணை, கடவுள் துணை, காப்பான் துணை, எல்லா துணை எல்லா இடம் உண்டு. எங்கேயாவது முருகன் உண்டு, இயேசு உண்டு உண்டா கிடையாது. அப்படி போட மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் போடுவோம். காரணம் ஐயா மட்டும்தான் உண்டு.